கோயம்புத்தூர்லேயே ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட் மட்டும் இல்லாமல் ஃபேமஸான கோயிலில் ஒன்று மருதமலை முருகன் கோவிலுங்க. இந்த கோவிலை முருகனோட 7வது படை வீடுன்னு கூட சொல்லலாம். அப்படி அந்த Maruthamalai கோவிலுக்கு தான் நானும் என் ஃப்ரெண்டும் கூகுள் மேப் உதவியோடு போயிட்டு இருந்தோங்க. இந்த மலையை சோமஸ்கந்த தலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா சிவன், பார்வதி, முருகன் இந்த 3 பேருமே இருக்கிற ஒரு வடிவத்தை அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ சோமஸ்கந்த தலம் அப்படின்னு வந்து இந்த இடத்த சொல்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே இந்த இடம் வந்து உருவானதால இந்த இடத்த வந்து அப்படி சொல்கிறாங்க. வெள்ளியங்கிரி மலை வந்து ஈசனாகவும், இது பக்கத்தில் இருக்கிற நீலிமலையை வந்து பார்வதியாகவும், இது ரெண்டு மலைக்கு நடுவில் இருக்கிற இந்த Maruthamalai யை முருகனாகவும் பாவிச்சு இந்த சோமஸ்கந்த தலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
Maruthamalai கோவிலுக்கு வந்து வந்திருக்கோங்க. சாயந்தரம் 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, உங்களை வந்து பைக்கில் நீங்கள் வந்தீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. காரில் வந்தீங்கன்னா வந்து உங்களை அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து யானை வரும், அதனால் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் பெரிய டிஸ்டன்ஸ் எல்லாம் கிடையாது. கீழே இருந்து வந்து மேலே வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சுற்று சுற்றுனீங்கன்னா போதும், நீ மேலே டக்குன்னு வந்துடலாம். அதாவது நின்ன இடத்துல இருந்து சுற்றுறதில்ல.
மலை அடிவாரத்துலேருந்து கோயிலுக்கு 3 டேர்ன் திரும்பினாவே மேலே வந்துடலாங்க. அந்த அளவுக்கு தான் டிஸ்டன்ஸ் இருக்கும். இதுக்கு வந்து போக்குவரத்து வசதி வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா தான் வாங்குறாங்க. இதில் வந்து நம்ம ஏறி கோந்துட்டோம்னாவே போதும், நம்ம வந்து மேலே வந்து கோயில்கிட்ட விட்டுருவாங்க. கோயில்கிட்ட ஒரே ஒரு பேக்கரி மட்டும் இருக்கும். அங்கே நம்ம டீ காஃபி எது வேணாலும் குடிச்சிக்கலாம். கோயிலோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு படிக்கட்டு மாதிரி இருக்கும். ஏறுறதுக்கு ஒரு படி, இறங்குறதுக்கு ஒரு படி ஒன்று வச்சிருப்பாங்க. பொதுவாகவே முருகன் கோயில் அப்படின்னாவே மேக்ஸிமம் வந்து மலை கோயிலாக தான் இருக்கும். ஆனால் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மலை கோயிலாக இருந்தாலும் நடந்து போகிற டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து மற்ற மலைகளை விடவே கொஞ்சம் கம்மி தாங்க. ஏன்னா படிக்கட்டு வழியாக வந்து நடந்து போகிறது வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. கோயம்புத்தூர்லேருந்து இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 15 கிலோமீட்டர் தாங்க. இந்த கோயிலில் முருகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி கோயில்னு சொல்லுவாங்க, இல்லை மருதாச்சலமூர்த்தி கோயில்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் பஞ்சவிருட்ச விநாயகர் அப்படின்னு வந்து ஒன்று இருக்குங்க. அதாவது 5 தலையோட விநாயகர் வந்து இருப்பார். இவரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கோயிலுக்குள்ளேயே போவோம். Maruthamalai முருகனை பற்றி அருணகிரிநாதர் அப்படிங்கிறவர் திருப்புகழில் ஒரு பாட்டே வந்து பாடியிருக்காருங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட திருமுருகன் பூண்டி கோவிலில் இந்த Maruthamalai கோவிலை பற்றி கல்வெட்டு வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. திருமுருகன் பூண்டி கோயில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கோயிலுங்க. அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கட்டின கோவில். அந்த கோவில் கல்வெட்டில் வந்து இந்த Maruthamalai கோவிலை பற்றி இருக்குதுன்னா அப்போ இந்த கோயிலோட வந்து ஒரு நூற்றாண்டை நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. தமிழகத்தோட தென்கைலாயம் அப்படின்னு அழைக்கப்படுற வெள்ளியங்கிரி மலையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்க அப்படின்னா, இல்லை ஒரு டைமாவது அந்த மலைக்கு வந்து நான் போயிட்டு வந்திருக்கிற அனுபவம் வந்து உங்களுக்கு கிடச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பாம்பாட்டி சித்தர் குகையை பற்றி நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த பாம்பாட்டி சித்தர் குகை வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளியங்கிரி மலையில் வந்து இருக்கும். அந்த மலையில் வாழ்ந்த பாம்பாட்டி சித்தர் வந்து அப்படியே வந்து Maruthamalaiயிலையும் வந்து பார்த்திங்கன்னா இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துலையுமே வந்து அவருக்கு ஒரு குடைவர கோயில் வந்து இருக்குங்க. இது கோயிலுக்கு மேலே ஒரு சைடில் வந்து வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா செங்குத்தாக கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். அது வழியாக நீங்கள் கீழே இறங்கி போனீங்கன்னா கீழே பாம்பாட்டி சித்தர் குகை அப்படின்னு வந்து இருக்குங்க. அதை போய் நீங்கள் பார்க்கலாம். என்ன படியில் இறங்கி போகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து வச்சுருப்பாங்க படி. அதில் கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து இறங்குறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். பாம்பாட்டி சித்தருக்கு வந்து ஏன் இங்கே குடைவர கோயில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்குங்க. ஏன்னா முருகர் வந்து பாம்பாட்டி சித்தருக்கு வந்து பாம்புருவத்தில் வந்து காட்சி அளித்தார் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல ஒரு குடைவர் கோயில் வந்து கட்டி, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளே வந்து தியானம் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய இடம் வந்து இருக்குங்க. போகிற வழியில் வந்து இந்த மாதிரி சப்தகன்னிகள் கோயிலெலாம் இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் கீழே போவீங்க. அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன சின்னதாக வந்து ஒரு பெரிய போர்டில் வந்து அந்த சித்தரோட வரலாறு வந்து வச்சுருப்பாங்க. இது தியானம் பண்ணுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து முன்னாடி ஒரு அமைப்பு வந்து இருக்கும். என்ன இங்கே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுக்கக்கூடாது. நான் வந்தப்போ இந்த இடத்துல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து நடந்துட்டு இருந்துச்சுங்க. இந்த கோயிலோட கோபுரத்து மேலே நின்று கீழே பார்த்தோன்னா அந்த மொத்த சிட்டியுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக தெரியும். அப்படியே வந்து கீழே இறங்கி போனீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் வந்து வரும்போது பஸ் ஏறி வந்தீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இங்கே வந்து பஸ் டிக்கெட் வந்து மறுபடியும் 10 ரூபா கொடுத்து வாங்கிட்டு பஸ்ஸில் வந்து ஏறி அப்படியே உட்காந்துட்டிங்கன்னா மறுபடியும் வந்து மலை அடிவாரத்துக்கு கீழே கொண்டு போய் உங்களை விட்டுருவாங்க. கீழே வந்து நிறைய கடைகள் இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அந்த கடையில் உங்களுக்கு வேணுங்கிறத வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே வந்து மருதமலை முருகன் கோயிலுக்கு வந்து போயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களோட அனுபவத்தை வந்து நீங்கள் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.